அன்பு சகோதரர்களே, இன்றைய நாள் தியான வாக்கியமாக இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் நான்கு ஐந்து இறை வார்த்தைகள், பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினாறு இறை வார்த்தைகள் எடுத்திருக்கின்றோம். அந்நாட்களில் ஆண்டவருடைய வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாகச் சொல். உன் வாழ்நாட்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் போது உனக்கு பிறக்கும் உன் வழி தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவரது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோயில் கட்டவிருப்பவன் அவனே. அவரது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாக இருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். அன்பு சகோதரர்களே, இந்த தவக்காலத்திலே ஆண்டவர் அழகானதொரு வாக்குறுதியை நாத்தான் நிறைவாக்கின் வழியாக தாவீது அரசர் கொடுக்கின்ற அந்த வாக்குறுதி இன்று நமக்கு தரப்படுகிறது. கடவுளுடைய வாக்குறுதி மாறாதது, நிலையானது, மாற்றம் பெறாது. ஏனென்றால் நம் கடவுள் நம்பிக்கைக்குரியவர், வாக்கு மாறாதவர். நமது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக தயாராக இருக்கிறார். கடவுளால் தெரிவு செய்யப்பட்டவர், அருள் பொழிவு செய்யப்பட்டவர் தாவீது அரசன். இந்த தாவீது அரசன் மீது கடவுளுடைய பேரன்பு என்றுமே நிறைந்திருந்தது. அவர் வாழ்நாள் முழுவதும் போர்க்களமாக இருந்தாலும் கடவுள் அவரை கைவிடவில்லை. தாவீது அரசன் பல பாவங்கள் செய்திருக்கிறான். இருப்பினும் அவன் மன்றாடிய போது, தன் குற்றத்தை உணர்ந்த போது கடவுள் அவனை தண்டித்தது கிடையாது. அந்த தாவீது அரசனை இன்னும் அதிகமாகவே அன்பு செய்கிறார். இன்றைய தியான வாக்கியத்திலே கடவுள் அழகான ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். ஆலயம் கட்ட விரும்புகிறாயா? உனது மகன் இதை செய்வான். உனது அரசு உன் குலக்கொழுந்து என்றும் வளமையாய் செழுமையாய் இருக்கும் என்கின்ற ஆசீர்வாதம், வாக்குறுதி தாவீது அரசனுக்கு கொடுக்கப்படுகிறது. தாவீது அரசன் அதை ஏற்றுக்கொள்கிறான். அதை ஏற்றுக்கொள்ளுதல் கீழ்ப்படிதல் ஆகும். அன்பு சகோதரர்களே, கடவுள் நமக்கும் வாக்குறுதி தருகிறார். என் அன்பில் நிலைத்திருங்கள். என் அன்பில் நிலைத்திருக்கின்றவர்களுக்கு தந்தையின் ஆசி பெற்றவர்களே வாருங்கள், பேறு பெற்றவர்களாக வாழ்வீர்கள் என்கின்ற ஆசீர்வாதம் தர காத்திருக்கிறார். நாம் கடவுளுடைய வாக்குறுதி நிலைத்து நிற்கின்றோமா?
தாவீதரசு நிலைத்திருந்தார், எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார். நாம் மனித பலகீனத்தினால் தவறுகள் செய்து அந்த வாக்குறுதி நிலைத்து நிற்க முடியாமல் தவறி விழுந்து கொண்டே இருக்கிறோம். இருப்பினும் கடவுள் இந்த தவக்காலத்தில், இந்த காலத்தில் மீண்டும் ஒரு வாய்ப்பை தருகிறார். வாக்குறுதியில் நிலைத்து நில் மகனே, என் அன்பில் நிலைத்து நில், என்னோடு இணைந்து நில், உனக்கு நான் வாழ்வை தருவேன். பாவம் நம்மை பிரித்தலாகாது. பாவத்தின் சம்பளம் சாவு. ஆக இந்த சாவு, இந்த பாவம் நம்மை கடவுளின் அன்பிலிருந்து பிரித்தலாகாது. கடவுளின் அன்பில் நிலைத்து நிற்க நாம் பாவத்தை விட்டு வெளியே வந்து கடவுளின் வாக்குறுதி நிலைத்து நிற்க இந்த தவக்காலத்தில் முயற்சிகள் மேற்கொள்வோம். இறைவேண்டல் செய்வோம், நோன்பு இருப்போம், தான தர்மங்களை செய்வோம். கடவுள் நம்மை கை தூக்கி விடுவார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, என்று மாறாதவரே, என்றும் அன்பு செய்கின்ற தகப்பனே, தாயே, என்று உமது வாக்குறுதியில் நிலைத்து வாழ உமது அருள் உதவிக்காக மன்றாடுகின்ற வேளையில் தொடர்ந்து எம்மை வழிநடத்தி வருவீராக. பாவச் சூழல்கள் அச்சுறுத்துகின்ற வேளையில் அதற்கு அடிபணியாது உமது வாக்குறுதி என்று நிலைத்து நிற்க வரம் தாரும். இந்த நாளை புனிதப்படுத்தி அருளும். ஆமேன்.